தமிழக முதலமைச்சரின் ஆணைக்கிணங்க கிருஷ்ணகிரி நகராட்சியில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழாவிற்கு திமுக கிழக்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் துவங்கி வைத்து பொதுமக்களுக்கு பழங்கள் மற்றும் நீர்மோர் ஆகியவற்றை வழங்கி துவங்கி வைத்தார். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் உத்தரவின் பேரில் கோடை காலத்தில் நீர்மோர் பந்தல் அமைத்து பொதுமக்களுக்கு வழங்கி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி திமுக கிழக்கு மாவட்டமும் கிருஷ்ணகிரி நகர கழகமும் இணைந்து பொதுமக்களுக்கு நீர்மோர் பந்தல் அமைத்து வழங்கும் நிகழ்ச்சியை கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் துவங்கி வைத்தார். கிருஷ்ணகிரி புதுப்பேட்டை ரவுண்டான பகுதியில் அண்ணா சிலை அருகே அமைக்கப்பட்டு இருந்த நீர்மோர் பந்தலில் பொதுமக்களுக்கு தர்பூசணி பழம், குளிர்பானம், நீர்மோர் ஆகியவற்றை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு கிருஷ்ணகிரி நகர செயலாளர் எஸ் கே நவாப், நகரமன்ற தலைவர் பரிதா நவாப், மாநில விவசாய அணி துணைத் தலைவர் வெங்கடேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் கிழக்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் பொதுமக்களுக்கு தாகம் தணிக்க நீர்மோர், தர்பூசணி பழம் ஆகியவற்றை வழங்கி துவங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஆர்வமுடன் வந்து பழங்கள் மற்றும் குளிர்பானங்கள், நீர்மோர் ஆகியவற்றை வாங்கி பருகிச் சென்றனர். இந்த நிகழ்ச்சியில் நகரமன்ற துணைத் தலைவர் சாவித்திரி கடலரசு மூர்த்தி, நகரமன்ற உறுப்பினர்கள் பால்ராஜ், பாலாஜி, ஜெயக்குமார், அஸ்லாம், ஷரீப் உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் பங்கேற்றனர். தொடர்ந்து கிருஷ்ணகிரி புதுப்பேட்டை பிஎஸ்என்எல் அலுவலகம், கோட்டை பகுதி, பழையபேட்டை ஆட்டோ நிறுத்தம் ஆகிய பகுதிகளில் திமுக சார்பில் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டு பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு கிருஷ்ணகிரி நகர திமுக சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தனர். செய்தியாளர் மேகராஜ்.